வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இப்போ நம்ம வந்து ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸ் என் கையில் இருக்குது. ஆரி ஒர்க்கெலாம் வந்து போட்டோம், நம்ம மார்க் போட்டு கொடுத்து அழகாக வந்து போட்டோம். இது ஒரு கல்யாண ப்ளவுஸு. இந்த மாதிரி ஆரி ஒர்க் பிளவுஸ் வரும்பொழுது நம்ம வந்து இதுக்கு வந்து கேன்வாஸ் ஒட்டினோன்னா நல்லாயிருக்கும். லைனிங்கில் கேன்வாஸ் ஒட்டி அதோட ஃபினிஷிங் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். அந்த கேன்வாஸ் ஒட்டுறது வந்து ரொம்ப திக்கான கேன்வாஸ் ஒட்டாமல் சாஃப்ட் கேன்வாஸ் வந்திருக்கு. மைக்ரோ டாட் பாருங்க, மைக்ரோ டாட் கேன்வாஸ் ஒயிட்லேயும் வந்திருக்கு, பிளாக்லேயும் வந்திருக்கு. இப்போ வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது, கலரில் கூட கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் கலர்லேயும் சேல்ஸுக்காக கொண்டு வந்திருக்கோம், வர ஆர்டர் கொடுத்துருக்கோம். இப்போ பிளாக் அண்ட் ஒயிட் அவைலபிளாக இருக்குது, எங்ககிட்டயும் இருக்குது. வெளியில் நீங்கள் கேட்டாலும் மைக்ரோ டாட் கேன்வாஸ் அப்படின்னு கேட்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். இது வந்து துணி மாதிரியே கொஞ்சம் தான் இதாக இருக்கும், அந்த கேன்வாஸோட தன்மை இருக்கும், ஆனால் துணி மாதிரி இருக்கும். ஓகே, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஆனால் நைஸாக துணி மாதிரி இருக்காது, கொஞ்சம் அந்த விடப்பு தன்மை இருக்கும், கொஞ்சம் அந்த திக்னஸ் தன்மை இருக்கும். ஏன்னா இப்போ பேப்பர் கேன்வாஸ் அதோட கொஞ்சம் திக்காக இருக்கும். நார்மலாக அப்புறமா காலருக்குலாம் வைக்கிற கேன்வாஸ் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். அதுலேயே ரொம்ப சாஃப்டாக இருந்தால் கூட காலர் கேன்வாஸ்லாம் வந்து ஜிஎஸ்எம் அடர்த்தியாக இருக்கும். அதனால அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மைக்ரோ டாட்ன்றது நல்லா இருக்கு. இப்போ நிறைய மார்க்கெட்டில் இப்போ போயிட்டு இருக்கு, கலர்லையும் கிடைக்குது. அது கலர்ல கிடைக்குது. இன்னும் கூட நமக்கு வந்து அந்த கலருக்கு கொஞ்சம் லைட்டாக இருக்கு, அந்த கூட ஓரளவுக்கு அந்த கலர் ஒரு ஏழு எட்டு கலர் இருந்தால் கூட நமக்கு வந்து மேட்ச் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். அதெல்லாம் எப்படி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்றேன். என்னென்ன இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், நம்ம துணியில ஒரிஜினல்லே ஒட்டுற மாதிரிலாம் கூட வருது. அப்போ அதுக்கெல்லாம் நம்ம கலர் வந்து யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும். இப்போ பிளாக் ஒயிட் நம்ம கையில எப்பவுமே வந்து அவைலபிள் இப்போ போயிட்டு இருக்கு. முதல்ல ஒயிட்டாக இருந்து அப்புறம் பிளாக்கும் வர ஆரம்பிச்சது. பிளாக் ஏன்னா டார்க் சைடுக்கெல்லாம் பிளாக்கும், லைட் சைடுக்கு ஒயிட்டும் அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம இதை வந்து முக்கியமாக கா சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி ஒர்க்கு கையெல்லாம் ஃபுல்லாக நிறைஞ்சு வந்திருக்கு இல்லையா? கை ஃபுல்லாக வந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி பார்டர் மட்டும் நம்ம போடுற மாதிரி இருந்தாலும் சரி, நெக்லையும் இதே மாதிரி இந்த மாதிரி பார்டர் மட்டும் நம்ம போடுறோம் அப்படின்னாலும், இப்போ இந்த மாதிரி வரும்பொழுது கேன்வாஸ் வந்து நம்ம ஒட்டி அதை வந்து அந்த ஃபினிஷ் இந்த இந்த அளவுக்கு அப்படி கேன்வாஸ் கொடுத்து இதுல வந்து இந்த கையளவுக்கு எப்படி கொடுத்து கேன்வாஸ் கொடுத்து பண்ணோம்னா சூப்பராக இருக்கும் அந்த ஃபினிஷிங்கு. அப்போ அதை வந்து நம்ம ஃபுல்லாக ஒட்டக்கூடாது, கை ஃபுல்லாக ஒட்டக்கூடாது. அதை எவ்வளோ தூரம் ஒட்டணும், எப்படி நம்ம அதை வந்து கட் பண்ணணும், அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதை எந்த அளவுக்கு சைஸ் நம்ம வந்து மார்க் போட்டு கட் பண்ணிக்கலாம், அதை எப்படி நம்ம ஒட்டி தைச்சோம்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத, அந்த கேன்வாஸ் எப்படி வெட்டுறோம், அதை எப்படி ஒட்டுறோம் அப்படின்றது நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். இது முக்கியமாக அந்த கேன்வாஸை நீங்கள் வச்சு பண்ணி அந்த ஃபினிஷிங் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி அந்த கேன்வாஸை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கு. கேன்வாஸை வந்து குறுக்கு ஸ்ட்ரைட் பார்த்து தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து இப்போ சின்னதாக ஒரு ஒன்று இன்ச்சுக்கு கேன்வாஸ் கழுத்தில் ஒட்டுறோம், நெக்கில் ஒட்டுறோம், கையில் ஒட்டுறோம்னா பிரச்சனை இல்லை, அது குறுக்கு ஸ்ட்ரைட் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கை ஃபுல்லாக பண்ண போகிறோம். கையில் வந்து இந்த ஒர்க் இருக்கிறதுனால ஃபுல்லாகவே ஒட்ட போகிறோம். ஆனால் அதை வந்து கரெக்டாக ஸ்டிச்சிங் எல்லாம் படாத மாதிரி கட் பண்ணி ஒட்ட போகிறோம். ஓகேவா? அந்த அளவுக்கு நான் மார்க் போட்டது கரெக்டாக வச்சுக்க போகிறேன். கீழே மட்டும் ஸ்டிச்சிங்க்கு வரும், கையில மட்டும் இங்கே மட்டும் ஸ்டிச்சிங்கில் படும். ஆனால் மற்றதெல்லாம் ஸ்டிச்சிங்கில் தையலில் படாத அளவுக்கு அதை ஒட்டணும். அப்படி ஒட்டினாலும் ஃபுல்லாக இருக்கிறதுனால கேன்வாஸோட இழுவத்தன்மை இருக்கு இல்லையா, கேன்வாஸ் ஒட்டினோடனே எக்ஸ்பெண்ட் ஆகிற தன்மை போயிடும். ஏன்னா அந்த ஃபிட்டிங் நம்ம கரெக்டான அளவில் கொடுப்போம். அது வந்து கல்யாண ப்ளவுஸு எந்த ப்ளவுஸாக இருந்தாலுமே நம்ம அந்த ஒர்க்கு கொடுக்கு அந்த இது பண்ணும்போது டைட் ஆயிடக்கூடாது. ஓகேவா? டைட் ஆயிடக்கூடாது, ரொம்ப லூஸ் ஆயிடக்கூடாது. அப்போ கேன்வாஸ் ஒட்டும் போது கையெல்லாம் ஃபுல்லாக ஒட்டும் போது நைஸா இருந்தாலும் அந்த கேன்வாஸ் ஒட்டினோடனே வந்து இழுவத்தன்மை இருக்காதுல்ல. அப்ப அந்த இழுவத்தன்மையை எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னா இதுலயே நம்ம குறுக்கு ஸ்ட்ரைட் எல்லாம் செக் பண்ணணும். இந்த மைக்ரோடாட்டை பொறுத்தளவுக்கு இப்ப பாருங்க, குறுக்கு வந்து நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகும். குறுக்கு வந்து நான் காட்டுறேன் பாருங்க. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இது ஸ்ட்ரைட்டு, ஓகேவா? இது நீட்டா அப்படியே போயிட்டு இருக்கும் மீட்டர் கணக்குல. இது வந்து குறுக்கு, ஓகேவா? இப்படிதான் நம்ம வந்து அளந்து கட் பண்ணுவோம். இது ரெண்டும் நான் மடிச்சிருக்கேன், ஃபோல்டு இப்படி ஒத்தையா இருக்குது, இப்படி ரெட்டையா மடிச்சிருக்கேன். இந்த வாரத்துல தான் நமக்கு நீட்டா போயிட்டு இருக்கும். இது வந்து இது ஸ்ட்ரைட்டு, இது குறுக்கு, ஓகேவா? இப்ப நான் இழுத்து காமிக்கிறேன் பாருங்க. ஸ்ட்ரைட்ல எக்ஸ்பெண்டே ஆகல, இழுவத்தன்மையே வரல, ஓகேவா? கிராஸ் கூட பாருங்க, கிராஸ்ல கூட லைட்டா ஒரு நூல் தான் வருது, எக்ஸ்பெண்ட் ஆகிற தன்மை இல்லை. ஆனா குறுக்குல பாருங்க நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகுது. குறுக்கு பாத்தீங்களா நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகுது. அப்ப இதை வந்து நம்ம குறுக்குல வந்து இந்த இப்ப இது இருக்குன்னா இந்த வாரத்துல தான் போடணும். இப்ப கையை வந்து இதை ஸ்ட்ரைட்டாகவும் இதை குறுக்காகவும், இதுல எப்படி நம்ம இது வந்து குறுக்கு, இது ஸ்ட்ரைட்டு, இந்த கணக்குல தான் நம்ம இந்த கேர்வாஸ் எடுக்கணும், ஓகேவா? நான் அதுதான் நான் மார்க் போட்டு உங்களுக்கு அதெல்லாமே காமிக்கிறேன். அப்ப அது பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த எக்ஸ்பெண்ட் ஆகிற தன்மை இருக்கிறதுனால அப்ப அந்த அவங்க கை மடக்கும் போது செய்யும் போதோ அந்த லூஸ் வந்து அந்த அட்ஜஸ்ட் ஆகி கரெக்டா இருக்கும், பிடிக்காது, டைட்டா ஆகாது. ஆனா அதே நம்ம இந்த வாரத்துல போட்டோம்னு வைங்க, இந்த இதை தூக்கிட்டு வந்து இந்த வாரத்துல நம்ம போட்டோம் அப்படின்னா இப்படி போட்டோம்னா பாருங்க, இப்ப இதுதான் குறுக்கு, இது ஸ்ட்ரைட்டு. நம்ம உயரத்துல வந்து எக்ஸ்பெண்ட் ஆக வேண்டிய தேவையில்லை, இந்த குறுக்குல தான் இந்த வாரத்துல தான் எக்ஸ்பெண்ட் ஆக வேண்டிய தேவை இருக்கு, ஓகேவா? அது உள்ள வந்து அந்த லைனிங்லாம் நம்ம போடுறோம்னா அந்த அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். அது நம்ம கல்லு மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம இந்த வாரத்துல நம்ம எக்ஸ்பெண்ட் ஆகிற தன்மை கொடுக்குறோம். அப்பதான் கை மடக்கி எடுக்கும் பொழுதோ அதை போடும்பொழுதோ அவங்களுக்கு கரெக்டா இருக்கும், அதை டைட் ஆகாம நல்லா இருக்கும். அப்ப நம்ம எங்கெல்லாம் எக்ஸ்பெண்ட் ஆக தேவை இருக்கு, இப்போ சப்போஸ் பேக்லயே கூட பாடியிலையும் நம்ம வந்து ஃபுல்லா போட போறோம் அப்படின்னா இதுல ஃபுல்லா ஒர்க் இருந்ததுன்னா பாடியில கூட நம்ம வந்து ஒட்டணும்னா ஒட்டலாம், ஓகேவா? ஆனா இதுல படாம இவ்வளவு தூரம். அப்ப பாடியில ஒட்டும் போது இந்த இந்த சுத்தளவு தான் நமக்கு எக்ஸ்பெண்ட் ஆக வேண்டிய தேவை இருக்கு, இதுல எக்ஸ்பெண்ட் ஆக வேண்டிய தேவையில்லை. எப்பயுமே நமக்கு வந்து இந்த சுற்றளவுல தான் எக்ஸ்பெண்ட் ஆக வேண்டிய தேவை இருக்கும், ஓகேவா? உயர வடிவத்துல வந்து நமக்கு எழுத்து கொடுக்க வேண்டிய தேவை வராது. உயரத்துல எப்பயுமே எந்த துணியுமே. அதுக்கு தான் நம்ம வந்து குறுக்கு சைட்லாம் வந்து கட்டிங் பண்ணும்பொழுது பிளவுஸ் துணியை கூட நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், லைனிங் கட் பண்ணா எப்படி கட் பண்ணணும், டூ பை டூ கிளாத் வந்து நம்ம எப்படி கட் பண்ணணும், பிளவுஸை வந்து நம்ம எப்படி வந்து கட் பண்ணணும். மெயினாக சாதா பிளவுஸுங்கெல்லாம் நம்ம கட் பண்ணும்பொழுது அந்த குறுக்குல துணி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக குறுக்கு சைட்டு அப்படி போடக்கூடாது. அப்போ எப்படியாவது போட்டு எடுக்கக்கூடாது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா அந்த ஃபிட்டிங் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த துணியோட தன்மை வந்து குறுக்கு பக்கம் நல்லா எழுவத்தன்மை இருக்கும், ஸ்ட்ரைட்ல எழுவத்தன்மை இருக்காது. ஆனா துணியில கிராஸ்ல நல்லா எக்ஸ்பெக்ட் இருக்கும். ஆனா இந்த கிரா இதுல வந்து நம்ம பத்து சரி கிராஸ் கூட போடுவோம், பரவாயில்ல அப்படி கிராஸ் போடலாம் அப்படின்னா கூட கிராஸ்ல வந்து எக்ஸ்பெண்ட் ஆகிற தன்மை இல்லை, இந்த மைக்ரோ டாட் கிராஸ்ல அப்படி இல்லை. அப்ப அதுல குறுக்கு தான் எக்ஸ்பெண்ட் ஆகிற தன்மை இருக்கு. அப்ப அதை நம்ம பயன்படுத்தி அந்த ஃபிட்டிங்கை கரெக்டா கொடுக்கலாம். அப்ப பாடிகளை இப்படி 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 பண்ணும்பொழுதும் நமக்கு இந்த இழுத்து குறுக்கு போடும் பொழுதும் குறுக்கு தன்மை ரவுண்ட் அப்ல தான் நமக்கு லூஸ் தர வேணும். அதே மாதிரி கையிலையும் இப்படி மடக்கி செய்யும்போது அந்த தசைகள் மறைக்கும் போது இந்த தசைகள் கூடும் குறையும்னா இந்த வாரத்துக்கு தான் நமக்கு இந்த சுற்றளவுல தான் எக்ஸ்பெண்ட் ஆகிற தன்மை தேவை, ஓகேவா? இந்த உயரத்துக்கு தேவையில்லை, இழுத்து கொடுக்குற தன்மை தேவையில்லை. அப்ப நம்ம அதை புரிஞ்சு துணியா இருந்தாலும் கேன்வாஸா இருந்தாலும் பண்ணிட்டோம்னா சூப்பரா இருக்கும். அதுதான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
இப்போ நான் உங்களுக்கு அதை எப்படி நான் அதை மார்க் பண்ணி கட் பண்ணி அயன் பண்ணுறேன்றதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி நம்ம டார்க் கலர் வரும்பொழுது இந்த மாதிரி பிளாக் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் அதே இதுதான், அந்த மைக்ரோ டாட் இதே தான். இதுலேயும் அந்த குறுக்கு தன்மை மட்டும்தான் எக்ஸ்பெண்ட் ஆகும், ஸ்ட்ரைட்ல எக்ஸ்பெண்ட் ஆகாத. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். அதுதான் உங்களோட நான் பகிர்றேன், நீங்கள் அதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமே அப்படின்றதுக்காக. இப்போ நம்ம துணியெல்லாம் எப்படிலாம் பண்ணலாம், அடுத்து வந்து வேற வேற கலர்ல வரும்பொழுது எப்படிலாம் பண்ணலாம். இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம லைனிங்ல தான் ஒட்டணும், ஒரிஜினல்ல ஒட்டக்கூடாது. ஓகேவா? இப்போ இதுல பாத்தீங்கன்னா ஒரிஜினல்ல இதுல அயனே பண்ணக்கூடாது, ஒரிஜினல் கிளாத்ல ஒட்டக்கூடாது. ஆனா சில இது பேட்டர்ன் வரும்பொழுது ஒரிஜினல் கிளாத்ல அந்த கேன்வாஸ் ஒட்டினா ஃபினிஷிங் சூப்பரா இருக்கும். அப்ப அதுவும் எப்படிலாம் இருக்கும், எப்படிலாம் நம்ம எந்தெந்த இதுக்கெல்லாம் ஒரிஜினல்ல ஒட்டலாம், எந்தெந்த இதுக்கெல்லாம் லைனிங்ல ஒட்டலாம், எந்தெந்த இதுக்கெல்லாம் லைனிங்ல ஒட்டாம தனியா துணியில ஒட்டி அதுல ரெடி பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம அடுத்தடுத்து வரும்போது உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறத நான் கட் பண்ணும்போதெல்லாம் உங்களோட ஷேர் பண்றேன். இப்போ நம்ம அதை நான் ஒட்டுறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை நீங்க செஞ்சு அந்த ஃபினிஷிங்கை பாருங்க, சூப்பரா வரும். இப்போ நம்ம கேன்வாஸை வந்து பிரிச்சுட்டு நம்ம வந்து இப்போ கேன்வாஸஸ் வந்து ஸ்ட்ரைட்டில் தான் வச்சுருக்கோம். ஓகேவா? குறுக்கு வாட்டம் இந்த மாதிரி வர்றது தான் குறுக்கு வாட்டத்தை வச்சுருக்கோம். இப்போ நம்ம எல்லாத்துக்கும் அடையாளம் போட்டு நாச்செல்லாம் அடையாளம் பண்ணி இந்த கேன்வாஸ் அளவுக்கு நம்ம அப்படியே நம்ம லைனிங் அளவுக்கு அந்த கேன்வாஸில் நம்ம பென்சிலில் நம்ம டிராயிங் பண்ணுறோம். ஓகேவா? பென்சிலில் தான் பண்ணணும், பேனாவில் பண்ணக்கூடாது, பென்சில் தான் பண்ணணும். முதல்ல வந்து நம்ம ரெடி அளவு பண்ணிவிட்டு இது வந்து அந்த லைனிங்கோடைய அளவு கரெக்டாக லைனிங்கில் என்ன அளவு இருந்தது, அதுக்கப்புறம் உள்ளே தைக்கக்கூடிய அளவு, அதிலிருந்து அரை இன்ச்சு உள்ளே நம்ம மார்க் பண்ணுறோம். நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறது வந்து அரை இன்ச்சு உள்ளே மார்க் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முக்கால் இன்ச்சு அந்த பிசுறுலேருந்து நம்ம முக்கால் இன்ச்சு தையலுக்கு துணி விட்டுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணி அடையாளம் பண்ணி மார்க் பண்ணிக்கிறோம். முக்கால் இன்ச்சு உள்ளே இறக்கி பண்ணும்பொழுது நம்ம தைக்கும் பொழுது மூணு பாயிண்ட்டு அப்படி மூணு நாலு பாயிண்ட் கூட பிடிப்போம். ஓகேவா? அப்போ நமக்கு அதில் ரெண்டு பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் நமக்கு இடைவெளி இருக்கும் ரெண்டுலேருந்து மூணு பாயிண்ட்டு. இப்போ நம்ம அந்த அளவு தான் நம்ம வெட்டுறோம் கேன்வாஸும். கேன்வாஸ் கரெக்டாக அந்த உள்ள அளவு முதல்ல ரெடியில் போட்டுட்டு அதை இங்கே தான் நம்ம தைக்க தைக்கிற அளவு வரும். அப்போ அதுக்கு உள்ள ரெண்டு பாயிண்ட் கம்மியில் நம்ம வெட்டுறோம். ஓகேவா? இந்த கைக்கு நம்ம இந்த மாதிரி வெட்டி மார்க் பண்ணிக்கிறோம். நாச்சு அது மாதிரி நாச்சுக்கு அடையாளம் பண்ணி நாச்சு வெட்டிக்கலாம். எங்கெங்கே நாச்சு வெட்டுமோ நாச்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அடையாளமாக கவர்த்தட்டோடு சேர்ந்து வெட்டிக்கிட்டோம். இங்கே நாச்சு வந்து தைக்கிற இடத்துக்கு நாச்சு வெட்டிக்கிட்டோம். ஓகேவா? இப்போ நம்ம ஒட்டும் பொழுது இப்படி தான் வச்சு நம்ம ஒட்டுவோம். அப்போ சுற்றி நமக்கு கரெக்டான இடைவெளி வரும். கீழே ஸ்டிச்சிங் வந்து கீழே வந்துடும். மேலெல்லாம் நம்ம சுற்றி கரெக்டாக இந்த மாதிரி இடைவெளி விட்டு ஒட்டுவோம். ஓகேவா? அயன் பண்ணும்பொழுது இந்த மாதிரி தான் அயன் பண்ணுவோம். இது வந்து மைக்ரோ டாட் பீசிங் கேன்வாஸு. ஓகேவா? கரெக்டாக இருக்கும். அப்படியே நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது கரெக்டாக போட்டு மாட்டாமல் இருக்கும். கொஞ்சம் கரெக்டாக கேப் விட்டு கீழே மட்டும் ஸ்டிச்சிங், அவ்வளோதான். இப்போ அடுத்தது வந்து முன் முன் பக்கம் அப்படியே வச்சு வெட்டிக்கிறோம். ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு கழுத்தை அப்படியே நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டு கழுத்து வந்து இப்போ ரெண்டு மூணு ப்ளவுஸ் உங்களுக்கு தைக்க வேண்டியதுனால அதை நம்ம குத்து மட்டும் போட்டிருந்தோம். அதில் அடையாளம் பண்ணிவிட்டு அதை அப்படியே கொண்டு வந்து இதுக்கு இப்போ வந்து நம்ம வந்து குறுக்கில் அப்படி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்ட்ரைட்டில் குறுக்கில் அப்படி மாற்றிக்கலாம். முதல்ல க ஸ்லீவ் தான் நம்ம கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணணும். இதில் வந்து என்னென்னா நம்ம வந்து கொஞ்சம் தான் கொடுக்க போகிறோம். நெக்கில் வந்து ஓரமாக கரெக்டாக அந்த ஒர்க்கு அளவு தான் நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். அதனால நம்ம வந்து இந்த வாரத்தில் பிசிறு பக்கமாக ஓப்பன் பக்கமாக வைக்கிறோம். நம்ம வேஸ்ட் ஆகாமல் அப்படி வச்சு பார்த்து கரெக்டாக செக் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? ஒரு குண்டு பின் பண்ணிக்கிட்டு கரெக்டாக அடையாளம் போட்டுக்கிட்டோம். நெக்கோட டெப்த்து இது வந்து அர்க்காத்து, அதை அப்படியே நம்ம கரெக்டாக அந்த செக் நெக்கு ஷேப் என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். நெக்கு ஷேப் அப்படியே கரெக்டாக வந்து காப்பி பண்ணிவிட்டு, ஏன்னா அப்போ தான் நம்ம அதுக்கப்புறம் அது ஒரு ஒரு ஈவனாக ஒரே மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் இதிலேருந்து நம்ம எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக கொடுப்போம். இப்போ நம்ம ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு இப்போ நம்ம மார்க் பண்ணுறோம். இந்த ரவுண்டில் நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி போட்டதுலேருந்து ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணுறோம். ஓகேவா? அந்த ஒன்றே கால் இன்ச்சு வச்சு நம்ம வெட்டிட்டோம்னா, எதுக்காக அந்த ஒன்றே கால் இன்ச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அர்க்காத் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அப்படி தான் ஒட்ட போகிறோம் இதில் தான். ஓகே, அடுத்து அடுத்தது நம்ம பேக்கு பேக் அளவு நம்ம வச்சு கரெக்டாக மடிப்பு பக்கமாக பேக் எடுக்கிறோம். இதில் மடிப்பில் மடிப்பில் எடுத்துடுறோம் அப்படியே. அது ஃப்ரண்டில் அந்த சைடு வந்து ஓப்பன் சைடு இருந்துச்சு, சிங்கிளாக எடுத்திருந்தோம், சிங்கிள் சிங்கிளாக டபுளாக. இது வந்து மடிப்பில் எடுக்கிறோம். இப்போ இதில் வந்து நம்ம கழுத்தோட அகலம் வந்து கழுத்து வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி கேட்டிருப்பாங்க. அதனால நான் லைனிங்கில் நம்ம வெட்டிட்டோம். இப்போ ஆரியில் போடும்போது இந்த ஆரியில் என்ன ஷேப் கொடுத்துருக்கோம், என்ன அகலம் கழுத்து கொடுத்துருக்கோம், இதில் வந்து பாறை வந்து கொடுத்துருக்கோம். ஓகே, இப்போ நம்ம என்ன அகலம் கொடுத்துருக்கோம், என்ன உயரம் கொடுத்துருக்கோம்னு செக் பண்ணிவிட்டு இந்த கழுத்தோட அகலத்தை அப்படியே நம்ம வந்து கழுத்தோட அகலமாக வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். கழுத்தோட அகலம் நம்ம ஆல்ரெடி லைனிங்கில் நம்ம நாச் பண்ணியிருக்கோம். அந்த நாச் இந்த அடையாளம் கொடுத்துருக்கோம். அதே இடத்த தான் நம்ம பண்ணுறோம். அதை வச்சு நம்ம மார்க் போட்டு கொடுத்துருந்தோம். கழுத்தோட ஷேப் மட்டும் ரவுண்டு, சில இதில் வந்து ஸ்வீட் ஆர்ட்டு அந்த மாதிரி ஒன்று ஒன்று கேட்டிருப்பாங்க இல்லையா? அதனால் இப்போ வந்து நம்ம பா மாதிரி வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம அதை வந்து லைட்டாக அந்த பா ரவுண்டு எடுத்துகிட்டு இதில் நம்ம வந்து ஒரு ஒரு இதுக்காக தான் எடுக்கிறோம் நம்ம. அதுக்கப்புறம் ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு வர்றோம். ஓகேவா? ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு. ஏன்னா நம்ம ஆரியில் வந்து ஒர்க்கில் நம்ம போட்டிருப்போம், அதை தான் நம்ம வச்சு தைக்க போகிறோம். இப்போ கட் பண்ணிக்கலாம். பின் பண்ணிட்டு கட் பண்ணால் கொஞ்சம் நழுவாமல் இருக்கணும். நான் குத்து போட்டுட்டு கட் பண்ணுறேன். அந்த எக்ஸ்ட்ரா ஒரு வெட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல வெட்டுறோம். வெட்டிட்டு இப்போ நம்ம அந்த எதுக்காக நம்ம அந்த ஒன்றே கால் இன்ச்சு கொடுத்தோம்னா பாருங்க, அந்த ஆறு இந்த ஒர்க் இருக்காலும் ஒன்றே கால் இன்ச்சு, அந்த ஒன்றே கால் இன்ச்சு நம்ம விட்டுருக்கோம். ஓகேவா? ரொம்ப அதிகமாக வேண்டாம், ஏன்னா ஷோல்டர் தாண்டி ஆம்பல் கிட்ட போயிடக்கூடாது. அதுக்காக தான் நம்ம ஸ்டிச்சிங் இப்போ வந்து மாட்டக்கூடாது, ஸ்டிச்சிங்கில் மாறாமல். அவ்வளோதான். இதை நம்ம வந்து அடுத்து ஒட்டணும். பேக் ஃப்ரண்ட் எல்லாம் ஒட்டிட்டோம். இப்போ ஒட்டிக்கலாம். ஸ்டீம் அயனிங் வந்து நம்மகிட்ட இருக்குது. இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து ஸ்டீம் போட தேவையில்லை, நார்மலாகவே நம்ம அயன் பண்ணலாம். கரெக்டாக வச்சு அந்த அர்க்கா தர்க்கா செட் பண்ணி ஃபஸ்ட்டு பேக் அயன் பண்ணிக்கிடுவோம். இப்போ ஃபுல்லாக தான் நம்ம இப்படியே தான் வைக்கிறோம். இந்த கேன்வாஸ் வந்து நமக்கு கேன்வாஸ் மேலேயே தைச்சாலும் நல்லாயிருக்கும். சுற்றி வந்து அப்படியே விட்டுட்டு கேன்வாஸ் இருந்து நம்ம அடித்து திருப்பும் போது கேன்வாஸ், ஏன்னா துணி மாதிரி உள்ள கேன்வாஸ் தான் இது. மைக்ரோ டாட்டில் சாஃப்டாக இருக்கிறது, ரொம்ப திக்காக கிடையாது, திக்காக இருக்காது. அதனால் இது கேன்வாஸோடு தைச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒட்டிட்டோமா பேட்ச் மாதிரி, இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா துணி கூட ஸ்டிப் துணி கூட கொடுக்கணும்னு இல்லை, இதே போதுமானது. வேணால் நம்ம ரொம்ப காரணம் ஒரு மாதிரி நைஸாக இருக்குது, ஒரு மாதிரி துணி இருக்குதா இருக்குன்னா நம்ம ஒரு துணி லைனிங் துணி எக்ஸ்ட்ரா ஸ்டிப்பு கொடுத்துக்குருவோம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் ஒட்ட போகிறோம். நல்லா அழுத்தி திருப்பி போட்டு நம்ம ஒட்டணும். பார்த்தீங்களா, கவனிச்சிங்களா? அதே மாதிரி பண்ணணும். இப்போ உள்பக்கம் வெளிப்பக்கம் பார்க்குறோம். அதில் பேஸ்டிங் வந்து பீசிங் எங்கே இருக்குன்னு செக் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சு கரெக்டாக நம்ம, ஏன்னா ஃப்ரண்ட்டுன்ற போது நமக்கு ஆப்போசிட் ஆப்போசிட் வைக்கிறோம். கரெக்டாக அந்த கேன்வாஸ்லேயே தான் நம்ம வந்து ஒட்டணும். கேன்வாஸை தாண்டி ஒட்டக்கூடாது. கேன்வாஸில் தான் கரெக்டாக ஒட்டணும். அதை விட இறக்கி வந்து அயன் பாக்ஸ் போடக்கூடாது. ஓகேவா? அப்படியே திருப்பி போட்டு பண்ணிக்கலாம். கீழெல்லாம் வந்து நீங்கள் அயன் பாக்ஸ் போடக்கூடாது. சுருக்கம் எடுக்கணும்னு சொல்லி நம்ம வந்து மற்ற இடத்துல அயன் பண்ண வேண்டாம். ஏன்னா அது நினச்சி நம்ம வந்து நீவி எடுத்துருக்கோம். அயனிங் வந்து நம்ம கரெக்டாக ஒட்டுற இடத்துல மட்டும் அயன் பண்ணால் போதும்.
கடை இங்கே வந்துருச்சு அப்போ.
ஒட்டுற இடத்துல மட்டும் நம்ம அயன் பண்ணால் போதும். இப்போ நம்ம இதில் வந்து அடுத்து ஸ்லீவ் ஓட்ட போகிறோம். இங்கே ஒரு ஜாயிண்ட் வருது. அந்த ஜாயிண்ட்டை வந்து நம்ம இப்போ பண்ணிக்கலாம். ஜாயின் நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா, ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்லீவ் வந்து அயன் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணியாச்சு. ஏன்னா நம்ம அயன் பண்ணும்போது அந்த ஜாயிண்டோட அதுக்கு ஜாயிண்ட் வருது இல்லையா லைனிங்கில், அதனால் கீறி விட்டுட்டு அப்படியே கரெக்டாக வந்து இதே மாதிரி நம்ம சுற்றி அந்த கேப்பு அர்க்காத்து சென்டர் பண்ணிவிட்டு கீழே தையலுக்கான அளவு விட்டுட்டு கரெக்டாக அதே மாதிரி சுற்றி சுற்றி கரெக்டாக வைக்கணும். கேப்பை கரெக்டாக செட் பண்ணிக்கலாம். ஏன்னா மேலே மூணு பாயிண்ட்டு நான் அதை தைக்கிறதுக்கு நம்ம விடுவோம். அதுக்கப்புறம் நம்ம தைக்க முக்காலஞ்சி விட்டுருந்தோம் இல்லையா, அந்த கேப்பை கரெக்டாக செக் பண்ணி ஃபாலோ பண்ணிவிட்டு தைக்கும் பொழுது நமக்கு வந்து அந்த இது வரக்கூடாது. ஓகேவா? பிடிக்கக்கூடாது. கேன்வாஸ் மேலே பக்கத்தில் வந்து ஏறிக்கூடாது. அந்த கேப்பை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணி கட் பண்ணோமோ அதை வந்து கரெக்டாக வச்சு ஒட்டும் பொழுது நம்ம கரெக்டாக செட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சு தூக்கி வச்சு அப்படியே அப்படியே வேண்டியதான். சுற்றி செக் பண்ணிக்கிட்டோம், அவ்வளோதான். அப்படியே எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து கை ஃபுல்லாக வர்றதுனால நமக்கு கொஞ்சம் அழுத்தமாக நல்லா போட்டு ஒட்டிக்கோங்க.
அங்க இருக்க அந்த நைட்டி குண்டுக்கு மேல.
நல்லா போட்டு நல்லா க கை வந்து நல்லா அழுத்தம் கொடுத்துக்குங்க. கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருந்தாலும் நம்ம வந்து கையில் தான் அழுத்தம் கொடுக்கணும். நல்லா அழுத்தம் கொடுத்து, ஏன்னா பிச்சுட்டு வந்துடக்கூடாது. அந்த கார்னர் பாயிண்ட்டு எல்லாம் ஓரம் சுற்றி எல்லாம் நல்லா நீட்டாக ஒட்டுங்க. ஒட்டும் பொழுது கேன்வாஸ் நீண்டுட்டு போகாத மாதிரியும் ஒட்டணும். கேன்வாஸில் தான் உள்ள லைனிங் துணி வந்து நீண்டுட்டு போயிடக்கூடாது. கேன்வாஸ் தான் நமக்கு க பலம் கொடுக்கணும். கேன்வாஸ் சுற்றி கரெக்டாக பலம் கொடுக்கணும். லைனிங் துணி ரொம்ப நீண்டுற மாதிரி பண்ணக்கூடாது. திருப்பி போட்டு அப்படியே அயன் பண்ணணும். எப்பவுமே திருப்பி போட்டும் பண்ணுங்க. அப்போ தான் நல்லா கிரிப்பாக கிடை பிடிக்கும். ஒரு கை பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது இன்னொன்று பண்ணிடலாம்.
இது ஆப்போசிட், அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம பண்ணுவோம். ஏன்னா நம்ம வந்து கேன்வாஸ் வந்து எதிரில் தான் வச்சு ஒட்டணும். வெட்டும்போது அப்படி எதிர் ஆப்போசிட் வச்சு தான் வெட்டணும். அப்போ அதே மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் தான் வச்சு நம்ம ஒட்டுவோம். ஜாயிண்ட்டும் ஆப்போசிட் தான் பண்ணியிருக்கோம். ஒரே சைடாக ஒட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு கவர் தட்டு மாறிடும். அதனால் எதிர்பக்கம்ன்றது ஃபாலோ பண்ணணும். ஜாயின் போடும்போதும் சரி, ஸ்லீவ் லைனிங்கை ஜாயின் பண்ணோம்ல, அப்போது இந்த மாதிரி கேன்வாஸ் ஒட்டும்போது எல்லா டைம்லையும் அந்த கே இதோட ஆப்போசிட்டை செக் பண்ணிக்கணும். ஓகேவா? எதிர் வசத்தை அப்போ தான் கவர் தட்டு நமக்கு மாறாமல் இருக்கும். அதை நீங்கள் எப்பயுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் வந்து லைனிங்கை நம்ம வந்து முதல்ல நீவி அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேன்வாஸ் வச்சு ஒட்டலை. ஓகேவா? அப்படி பண்ணக்கூடாது. அப்படியே நம்ம கேன்வாஸ் வந்து லைனிங் வந்து குளிர்ந்த மாதிரி வச்சு தான் அயன் பண்ணியிருக்கோம். அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த எக்ஸ்பெண்ட் ஆகும் பொழுது அப்போ தான் அந்த அந்த லைனிங் ஒரிஜினல் வந்து லைனிங் எக்ஸ்பெண்ட் ஆகும்போது உள்ள லைனிங்கும் அந்த ஃப்ரீனஸ் இருக்கணும். லைனிங் நம்ம நீட்டு அயன் பண்ணி இழுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அது வராது. ஓகேவா? இழுவத்தன்மைக்கு கேன்வாஸ் மட்டும் தான் இழுவத்தன்மை வரும். லைனிங் வந்து நமக்கு ஏற்கனவே நீண்டுரும். இது பாருங்கள், இப்போ நம்ம வந்து இதை தைச்சிருக்கோம். இது வந்து உங்களுக்கு டைமண்ட் நெக்கு கேட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம ரவுண்டாக வெட்டியிருந்தோம் கேன்வாஸு. ஆனாலும் இது டைமண்ட் நெக்குக்கு ஓகே தான். இப்போ பாருங்க, டைமண்ட் நெக்காக இருந்தாலும் நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க டைமண்ட் நெக் கேட்டிருந்தனால நம்ம டைமண்ட் நெக்காகவே வச்சுட்டோம். அப்படியே பாருங்க, அவ்வளோதான், அழகாக வந்துடும். அப்படியே ஓரத்தையில் போட்டோம்னா அப்படியே சூப்பராக வந்துடும். இது மேலே நம்ம அப்படியே ஓரத்தையில் போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ கேன்வாஸ் வந்து ஸ்டிப்பாக இருக்கிறதுனால நல்லா நீட்டாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து பேக் வந்து பார்த்திங்கன்னா பேக் ரெடி பண்ணியிருக்கோம். பேக் பண்ண ஃபுல்லாக நம்ம அடித்து சுற்றி தைக்கல, ஆனால் அப்படியே அடித்து திருப்பி நெக் அடித்து திருப்பிட்டு இப்போ பாருங்க, அந்த கேன்வாஸு கேன்வாஸ் மேலே ஒரு தையலும் போட்டிருக்கு. எதுக்காகனா நமக்கு சப்போஸ் இது தண்ணியில் போட போட அது வந்து உறிஞ்சிருச்சுன்னா இந்த கேன்வாஸ் வந்து உழு சுருங்காமல் இருக்கணும், சுருங்காமல் இருக்கணுங்க. ஒரு தையலும் அடிச்சாச்சு, நல்லா நல்லா ஒட்டி சூப்பராக ஒட்டியாச்சு. இப்போ இது வந்து சூப்பராக இருக்கும். இது இது இப்படி அவங்க உடம்புல போடும் பொழுதும் நல்லாயிருக்கும். அப்படியே இப்போ அதே மாதிரி அதை வந்து பார்க்கும்பொழுது அவங்க லுக்கும் அந்த லுக்கும் நல்லாயிருக்கும். அவங்க போட்டிருக்கும் பொழுது பார்க்கவே சூப்பராக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிப்பு நம்ம ரொம்ப பட்டையாக வச்சோம்னா ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அதாவது இந்த இதில் ஆமுல்லாம் ஜாயிண்ட் ஆகிற அளவுக்குலாம் போகக்கூடாது. அதனால தான் அந்த லிமிட்டாக கணக்கு போட்டு நம்ம வெட்டணும். இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வர அளவுக்கு வச்சா போதுமானது. இதே ஃபுல் ஒர்க் இருக்குதுன்னா நம்ம வந்து ஸ்லீவில் எப்படி மார்க் பண்ணமோ அதே மாதிரி மார்க் பண்ணி ஃபுல் ஒர்க்கில் வந்து நம்ம பண்ணலாம். ஃபுல்லாக அப்படி இதெல்லாம் ஃபுல்லாக பாடியெல்லாம் ஃபுல்லாக ஒர்க் இருக்குது அப்படின் போது நம்ம ஸ்லீவுக்கு எப்படி நம்ம வந்து கொஞ்சம் அந்த தைக்கிறதுக்கு எல்லாமே கொஞ்சம் அப்படியே இடம் விட்டு நம்ம மார்க் போட்டோம். அந்த மாதிரி எப்படி அது மாதிரி கட் பண்ணோமோ அது மாதிரி இப்போ ஸ்லீவு காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த ஸ்லீவ் பாருங்க, ஸ்லீவ்லையும் இது ஸ்லீவ் வந்து நம்ம ஃபுல் ஒர்க் இருக்குது. ஓகேவா? இது ஃபுல்லாக இருக்குது ஒர்க்கு. அப்படின்னும் போது நம்ம இந்த இதில் தையல் வந்து நம்ம எங்கே கை ஏற்றும் போது ஸ்லீவ் ஏற்றும் பொழுது இதில் தான் ஏற்றுவோம், இதில் மேலே ஏறக்கூடாது. சரியா? அதுக்காக தான் நம்ம வந்து இவ்வளோ கேப் விட்டுருந்தோம். கரெக்டாக நம்ம ஸ்லீவ் ஏற்றும் போது இந்த லெவலில் வந்து நிற்கும். ஓகேவா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இப்படி பிடிச்சி போட்டிருக்கும் பொழுது அதோட அந்த உள்ள ஸ்டிப்னஸ் அந்த இது இருக்கிறதுனால, ஆனால் துணி டைப் மாதிரி இந்த துணி மாதிரி தான் இருக்கும். அவங்க போடும்போதே அந்த லுக்கு நல்லா இருக்கும், வெளிப்பார்வைக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகேவா? நீங்கள் அது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ கேன்வாஸில் பாருங்கள், சுற்றி தையல் அடித்து லைட்டாக அப்படியே அடிச்சிட்டோம். இது வந்து ஸ்லீவ் ஒரிஜினல் லைனிங் தான், ஒரிஜினல் அளவு.
ஒரிஜினல் அளவு லைனிங்கு. அப்புறம் நம்ம என்ன செய்வோம், மூணு பாயிண்ட் அப்படியே ஏற்றுவோம். நம்ம முக்கால் இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லையா, முக்கால் இன்ச்சு விட்டுருந்தோம். நம்ம ஒட்டி இருக்கும்போது இப்போ நம்ம மூணு பாயிண்ட் கேப்பில் ஏற்றுவோம். அப்போ ரெண்டு பாயிண்ட் நமக்கு கேப் இருக்கும் அதில். ஓகேவா? ரெண்டுலேருந்து மூணு பாயிண்ட் கேப் இருக்கும். இந்த சைடு தைக்கிறதுலையும் கேப் இருக்கும். கேன்வாஸ் மேலே எந்த ஸ்டிச்சிங்கும் ஏறாது. அப்போ பார்க்க நல்லா அந்த எக்ஸ்பெண்ட் ஆகிற தன்மை வந்து பிடிக்காது. ஏன்னா மொத்தமாக நம்ம ஒட்டிட்டோம்னா ஸ்லீவ் ஏற்றுற இடம் எல்லாமே பண்ணோம்னா அது வந்து ஒரு மாதிரி பிடிச்ச மாதிரி கல் மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி விட்டுட்டு பண்ணோம்னா நல்லா இருக்கும். இப்போ இதே மாதிரி தான் பாடியில் கொடி கொடியாக நீங்கள் வந்து இந்த பாடியில் நம்ம முதுகுல எல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்லீவுக்கு எப்படி மார்க் போட்டோம், இந்த இதை வச்சு ஸ்டிச்சிங் இங்கே பண்ண போகிறோம்னா ஸ்லீவ் இப்போ இங்கே ஏற்றுறோம், இங்கே தான் ஸ்லீவ் ஏற்றுவோம்னா அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ரெண்டு பாயிண்ட்டுக்கு முன்னாடியே முடிச்சிடணும். அப்படியே முடிச்சு சைடுக்குள்ளே இப்படியே கொண்டு வந்து அப்படியே கொண்டு வந்தோம்னா அந்த கேன்வாஸ் ஒட்டுனா சூப்பராக இருக்கும். அது லுக் நல்லாயிருக்கும். ஃபுல் ஒர்க் வரும்பொழுது இது வந்து நெக்கில் மட்டும் தான் இருக்குது, இங்கே டாட் மட்டும் தான் இருக்கனால நம்ம அந்த நெக்கோட ஷேப் வரைக்கும் கொடுத்துருக்கோம். ஓகே, அந்த நிறைஞ்சு நிறைய வெயிட்டாக இருக்கிற போது அந்த உள்ள கேன்வாஸ் இருந்தால் பார்க்க நல்லா நீட்டாக சூப்பராக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு ப்ளவுஸு. ஃப்ரண்ட் நெக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ ஸ்லீவ்லேயும் இப்போ இதை பாருங்கள், அப்படியே வந்து அழகாக வந்தாச்சு, தைச்சாச்சு சூப்பராக. இதை நம்ம கையில் உள்ள இப்படி உள்ளே போடும்போதேவும் அவங்களுக்கு அந்த அந்த ஃபீல் வந்து சூப்பராக இருக்கும். அப்படியே ஸ்டிப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி நமக்கு அந்த டைட்டாகவும் இருக்காது. ஏன்னா இங்கே வந்து அந்த கேன்வாஸ் வந்து பிடிக்கல, ஸ்டிச்சிங்கில் வந்து நம்ம அந்த கேன்வாஸு பிடிக்கல, கொஞ்சம் கேன்வாஸ் பக்கத்தில் தான் இருக்குது. அப்போ வந்து அழகாக அந்த வந்து அவங்களுக்கு அந்த போடும்போது அந்த டைட்டாக இல்லாமல் ஒரு ஃப்ரீயாக இருக்க மாதிரியும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் பேக்லையும் நம்ம அழகாக முடிச்சிட்டோம். பேக்லையும் அந்த கரெக்டாக அந்த சைஸுக்குள்ளேயே வச்சுட்டு நம்ம தேவையான அளவுக்கு மட்டும் வச்சுட்டு ரொம்ப அகலமாக வைக்காமல் ரொம்ப இதுலலாம் பிடிக்க விடலை, சரியா? ஸ்லீவ்லெல்லாம் நம்ம பிடிக்க விடாமல் அழகாக வச்சுட்டோம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். அது அது அப்படி நீங்கள் தொட்டு பார்க்கும்போதே அந்த ஃபீல் தெரியும் நமக்கு, நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். இந்த சுருக்கங்கள்லாம் எதுவுமே இருக்காது. அவங்களுக்கு அந்த போடும்பொழுது அந்த அந்த இந்த இடம் அப்படியே வந்து அந்த ஸ்கேனர்ஸோட ஸ்டிப்னஸோட அப்படியே நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். இதில் வந்து நாட்டு வைக்கணும். நாட்டோட பவு வந்து நம்ம வந்து அந்த இன்சியல் போட்டு ரெடி பண்ணணும், அது வைக்கணும். ப்ளஸ் இந்த ஒரு சைடில் வந்து நம்ம ஒரு சின்ன லேஸ் மாதிரி வச்சு கோல்டு வச்சு ஃபினிஷ் பண்ணணும். ஒரு சைடு நம்ம ஆரி ஒர்க் பண்ணுறோம், ரைட் சைடு. லெஃப்ட் சைடில் வந்து இப்போ ஃப்ரீயாக இருக்குல்லையா, அதில் ஒரு கோல்டு லேஸ் வச்சிட்டோம்னா சூப்பராக நீட்டாயிரும். இப்போ இது வந்து அளவு எடுத்து செய்கிற ப்ளவுஸ். இது ஃபிட்டிங் வந்து அப்படியே நச்சுன்னு இருக்கும். அவங்களுக்கு போட்டாங்கன்னா அந்த ஃபிட்டிங் வந்து சின்ன பொண்ணு தான் அவங்க, நல்லா நீ சூப்பராக இருக்கும். இது வந்து கல்யாணத்துக்காக தைக்கிற ப்ளவுஸ் இது. அது நல்லா இடுப்பு சைஸ், இடுப்பு அளவு எல்லாமே நம்ம கரெக்ட் ஃபிட்டிங்கில் வந்து வச்சுருக்கோம். இதெல்லாம் கப்பே தேவையில்லை, கப்பு இல்லாமையே அந்த ஃபிட்டிங் போய் கச்சின்னு உட்காரும். பேடெல்லாம் எதுவுமே வைக்காமல் சூப்பராக இருக்கும். ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.